Udane Vizhi Thamizha நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு அரசியல் விமர்சகர் Kishore K swamy அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லா கட்சிகளுமே மாநாடு அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. இங்க ஒருத்தர் வந்து மண்ணுக்கான மாநாடு, அடுத்து வந்துட்டு மாட்டுக்கான மாநாடு, இப்ப மரங்களுக்கான மாநாடு வரைக்கும் வந்திருக்கு. இந்த மாநாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஆக்சுவலா?
இல்லை, அதாவது நாம் தமிழர் கட்சி மாநாடுகள்னு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா கட்சிகளுமே மாநாடுகள்னு நடத்துறது வந்து வழக்கம்.
ம்.
இந்த மாநாடுகள் என்னென்னா தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியுடைய செல்வாக்கை வந்து வெளிப்படுத்துவதற்காக, இது ரெண்டு காரணங்களுக்காக மாநாடுகள் நடக்கும்.
ஓகே.
அந்த காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாநாடுகள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அளவில் கருத்தியல்களை கொண்டு போய் புகுத்துவதற்கு, கருத்து பரிமாற்றங்கள் ஏற்படுவதற்கு, பட்டிமன்றங்கள் ஏற்படுவதற்கு, இதுக்கெல்லாம் நடக்கும். திகாவுடைய மாநாடு, திராவிட கழகத்துடைய மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்திருக்கின்றன. வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. காங்கிரஸுடைய மாநாடுகள் பார்த்தீங்கன்னாக்கா 2 நாள் 3 நாட்கள் நடக்கும்.
ம்.
அவங்களுடைய பிளனரி செஷன்ஸ்ன்னு பண்ணுவாங்க. அதெல்லாம் 2 நாள் 3 நாள் நடக்கும். பாஜக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சிந்தன் பைத்தக் அப்படின்னு பண்ணுவாங்க. இந்த சிந்தன் பைத்தக் அப்படின்றது என்னன்னாக்கா அவங்க வந்து கூடி அவங்க வந்து அவங்களுடைய சித்தாந்தத்தை மெருகேற்றுவது அப்படின்றதுக்கு அவங்க அதை கொண்டு போவாங்க. இந்த மாதிரி வந்து கம்யூனிஸ்டும் அதே மாதிரி.
ம்.
இதுபடி ஒவ்வொரு கட்சியும் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நெடிய வரலாறு கொண்ட கட்சிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாநாடுகள், இந்த மாநாடுகள் மூலமாக மாநில மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அதை நடத்தி, இந்த மாநிலத்திலிருந்து இல்லை நான் தேசிய அளவில் தேசிய மாநாடு அப்படின்னு நடத்தி அந்த எல்லா இடத்துலேருந்தும் பிரதிநிதிகளை கூட்டு வந்து, கட்சி தொண்டர்களை கூட்டு வந்து அவங்க அதை உற்சாகப்படுத்துவாங்க.
ஓகே.
இதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வழிமுறையை வந்து நாம் தமிழர் சற்றே மாற்றியிருக்காங்க.
ஓகே.
நாம் தமிழர் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, மண் மண் சார்ந்தது, உயிர்கள், அந்த உயிர்களுடைய முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி அது சார்ந்தது அப்படின்னு அந்த மாநாட்டை வந்து அவங்க கொண்டு போகிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியுடைய ஆரம்பத்திலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் இந்த நான் கூட நிறைய அதை வந்து அவரை விமர்சனம் பண்ணியே கூட பேசியிருக்கேன்.
ஓகே.
எப்படிங்க நீங்கள் நார்த் மெட்ராஸ் வந்து ஆர்கே நகருக்கு பேசுகிறீங்க, 2017 வந்து ஆர்கே நகரில் வந்து கூட்டத்தில் பேசுகிறாரு, தேர்தல் கூட்டத்தில் பேசுகிறாரு, ஆர்கே நகரில் பேசுகிறீங்க, வந்து சிட்டுக்குருவியை பற்றி பேசுகிறீங்க, ஆர்கே நகரில் யாருங்க சிட்டுக்குருவியை பற்றி பார்த்துட்டு இருக்க போகிறாங்க?
ம்.
ஏன்னா ஆர்கே நகர்ன்ற தொகுதி என்ன தொகுதி, தொழிலாளர்கள் நிறைய இருக்க, கூலி தொழிலாளர்கள் நிறைய இருக்கக்கூடிய தொகுதி.
ஓகே.
அப்போது அந்த தொகுதியில் நீங்கள் வந்து போய் மரங்களை பார்க்குறதே அது அங்கே வட சென்னையில் அந்த அந்த பகுதியில் அப்படின்னும் போது அங்கே இங்கே நீங்கள் இந்த நீங்கள் சிட்டுக்குருவியை பற்றி பேசினா யாருக்கு என்ன புரிய போகுது இப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன்.
ம்.
அது நியாயமான விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் கொண்டு வரும்போது அதை கேலி பொருளாக்குறாங்க, அதை கேலி பண்ணுறாங்க இல்லையா, அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சென்டிமெண்ட் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. மாடுகள் அதை வைத்து மாநாடு நடத்தும்போது மாடெல்லாம் நிறுத்தி ஒரு மாநாடு நடத்துகிறாரு அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க.
ஓகே.
சரியா, இவங்களுடைய மாநாடுகள் எப்படி நடத்தியிருக்காங்கன்றதை பார்த்துருக்கீங்களா?
ம்.
மாடுகளாவது அப்படியே அங்கே அப்படி கூட்டி நிற்க வச்சாங்க, அப்படி நின்று இருந்துச்சு. இவங்க மாநாட்டில் என்ன பண்ணுறானுங்க, அங்கே அவன் உதவானந்தி பேசிக்கிட்டு இருப்பான், இங்கே இவன் சீட்டாடிக்கிட்டு இருப்பான், அந்த பக்கம் குவார்டர் அடித்து ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படியெல்லாம் இல்லை மாநாடுகளில் அங்கே இது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. சரியா, இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம், நடிகர் விஜய் தலைவராக வந்திருக்கிறார், இன்றைக்கு அரசியல் தலைவராக உருமாறி இருக்கிறார்.
அவருடைய மாநாடு.
அவர் வந்து தவெக என்கிற ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். அவருடைய மாநாடு பார்த்தோம். மாநாடுன்றதோட நான் அதை ஒரு பொதுக்கூட்டம் தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன் அதை பொதுக்கூட்டம்னு சொல்கிறேன்னா, நீ மாநாடு என்றால் அங்கே ஒரு ஏதாவது ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கணும், ஏதோ ஒன்று நடந்திருக்கணும்ல, எதுவுமே இல்லை. இல்லை, மூன்று தலைவர்கள் பேசுகிறார்கள் அல்லது மூன்று பேர் பேசுகிறார்கள், மூன்று தலைவர்கள் கூட சொல்லிட்டேன், மூன்று பேர் பேசுகிறார்கள், அதுக்கப்புறம் தலைவர் பேசுகிறார் அப்படின்னா அது பொதுக்கூட்டம் தானே, அது எப்படி மாநாடு ஆகும்? இதற்கு காலையில் 8 மணிலேருந்து கொண்டு வந்து அலக்கழிச்சிங்க, இது வேற ஒரு டாபிக், அதை விட்டுருங்க. இப்போ சீமான் அவர்களுடைய விஷயத்துக்கு வருவோம். சீமான் பேசக்கூடியதை கேலி பொருளாக்குறாங்க, அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஆர்கே நகர் பற்றி பேசிய நான் மரங்கள் அப்படின்றத பற்றி இவர் பேசியிருக்கின்ற காரணத்தினால நான் சொல்கிறேன். அது ரொம்ப டீப் சென்டிமெண்ட், இது இன்வால்விங் சிட்டி. எல்லாரும் நினைக்கிறாங்க சிட்டியில் இருக்கவங்களுக்கு கவலை கிடையாது, பரவாயில்ல மரங்கள் இல்லை அப்படின்ட்டு.
ம்.
சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி கிடையாது, கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அப்படி கிடையாது. நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இது எல்லாமே. என்ன இந்த நார்த் மெட்ராஸ் நான் சொன்னேன் இல்லையா, ஆர்கே நகர், இந்த மாதிரியான பகுதிகளில் உங்களுக்கு அது ஓல்டு மெட்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் மரங்கள் குறைந்திருக்கலாம்.
ம்.
பட் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா
இல்ல, என்னதான் சீமான் அவர்கள் வந்து சிம்பத்தட்டிக்கா எமோஷனலா இந்த மாநாடு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு பொதுக்கூட்டம் போடுறாரு, மக்களை பத்தி பேசுறாரு, அவர் பண்ண விஷயங்களை பத்தி பேசுறாரு, திமுக பண்ணாத விஷயத்தை பத்தி பேசுறாரு. அப்ப இங்க என்ன கேள்வி வருது அப்படின்னா, மக்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அப்ப மாடுக்காக நீ எதுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்க, மக்களுக்காக நீ என்ன பேசலையே அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
ஏங்கம்மா நீங்கள் மாடுக்காக குரல் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் மாடுகள் குறித்து பேசும்பொழுது மக்களுக்காக தானே பேசுகிறீங்க. நீங்கள் மரங்களுக்காக பேசும்பொழுது மக்களுக்காக தானே பேசுகிறீங்க. நீங்கள் மரங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இருக்குது பாருங்கள், அதுதான் சொல்ல வந்தேன் நான். See, it is a very deep sentiment. நிறைய பேருக்கு அது புரியாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, சென்னையில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன்.
எமோஷனல் கனெக்ஷன்ஸ் ஏதோ இருக்கும்.
Lot of emotional connections are there.
okay.
நான் வந்து சென்னையில் தான் பிறந்து வளர்ந்தேன். நான் வந்து சின்ன வயசுல என்னுடைய பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்க.
ஓகே.
அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்க. ஸோ நான் வளர்ந்ததெல்லாம் என்னுடைய பாட்டியிடம் தான். நான் வளர்ந்தது வந்து ஒரு இண்டிபெண்ட் வீட்டில், ஏன்னா ஒரு நல்ல ஒரு 3 கிரவுண்டு இருக்கும் அந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா சுற்றி மரங்கள் தான்.
ம்.
அந்த மரங்களோட தான் எங்களுடைய நேரம் பொழுதே பொழுதே இருக்கும். என்னுடைய பாட்டி பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வச்சுருப்பாங்க ஒரு 10 12 தென்னம்பிள்ளைகள். அவங்க சொல்லுவாங்க, இந்த வீடு நாங்கள் 1970களில் வாங்கினோம்.
Okay.
வாங்கும்பொழுது நான் வச்ச மரக்கன்று இன்றைக்கி இவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்து நிற்கிது. எப்போ நான் சொல்கிறது 90களில்.
Okay.
அவங்க சொல்கிறது என்ன, இது பெரிய மரமாக நிற்கிது, இது பாரு இந்த தென்னை மரம் எவ்வளோ இதுவாக நிற்கிது பாரு. ஒரு ஒரு மரத்தையும் ஒரு ஒரு மரத்தோட அவ்வளோ அட்டாச்சாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த மரத்தை போய் சீமான் கட்டி பிடிக்கிறார் அப்படின்ற உடனே இவங்கெல்லாம் வந்து கேலியாக பேசுகிறாங்க, நக்கல் நையாண்டி பண்ணுறாங்களே. உண்மையிலேயே நாங்கள் எல்லாரும் அப்படி கட்டி பிடித்து அந்த மரங்களோட அவ்வளவு அந்யோன்யமாக இருந்திருக்கோம். நான் இத்தனைக்கும் கிராமப்புறத்தில் வளர்ந்தவன் கிடையாது, நான் நகர்ப்புறத்தில் சொல்கிறேன். நாங்கள் இருந்திருக்கோம் அந்த மாதிரி. அந்த மரங்கள் ஒரு ஒரு மரம் ஒரு 2 மாமரம் இருக்கும் எங்கள் வீட்டில்.
Okay.
ரெண்டு பின்னால் 2 மாமரம், 2 மாமரம், ஒன்று கிளிமூக்கு மாங்காய், இன்னொன்று ருமானி மாங்கான்னு 2 மாமரம் இருக்கும். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த 2 மாமரம் ஒரு வருஷம் மாங்காய் காய்க்கலனா கூட ஐயோ ஏதோ ஆயிடுத்து போல இருக்கு அந்த மரத்துக்கு அப்படின்னு அவ்வளோ வருத்தப்படுவாங்க என் பாட்டி. அது பின்னால் முருங்கை மரம் இருக்கும், வாழை மரம் இருக்கும். வாழை மரம் வச்சு அந்த வாழை மரத்தில் பார்த்திங்கன்னா இது கல்வாழையாகிடுச்சு.
ஓ.
அந்த வாழையில் கல் இது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது கல்வாழையாக ஆயிடுச்சு அப்படின்றதுனால அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த மரத்தை வெட்டவே கூடாதுன்னுவாங்க, அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒன்று ஒன்றுத்துக்குள்ள அட்டாச்சு.
ம்.
இந்த தென்னை மரம், ஆமாம், அந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரத்தில் தேங்காய் சரியாக காய்க்கலை அப்படின்னா உடனே அதுக்கு வந்து உப்பு கட்டணும்னு சொல்லுவாங்க.
எமோஷ்னலா ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு.
உப்பு கட்டுவாங்க, மேலே போயிட்டு இது பண்ணுவாங்க. அதுக்கு ஆட்களை கூட்டு அது பக்கத்துலேயே இருந்து பார்த்து அது சரியாகிற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து இவ்வளவும் பண்ணுவாங்க. ஒரு பாதாம் இது இருந்தது, மரம் இருந்தது.
மரம்.
அந்த மரத்தில் இலையை பறிச்சுட்டு வர சொல்லுவாங்க. அந்த இலையை பறிச்சுட்டு வந்து அந்த இலையை வந்து அந்த ஈர்க்குச்சி இருக்கும் பாருங்க, அந்த ஈர்க்குச்சியும் பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேருந்து ஓலை விழுது இல்லையா, அந்த ஓலையிலேருந்து சீவி அந்த ஈர்க்குச்சி எடுப்பாங்க. அதுலேருந்து தொடப்பம் பண்ணுவாங்க. அந்த ஈர்க்குச்சி இருக்கு இல்லையா, தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த ஈர்க்குச்சியிலேருந்து அந்த இலைகளை வந்து பின்னி தட்டு மாதிரி பண்ணி அதில் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நீ போய் இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு வா, உனக்கு டிஃபன் கொடுப்பேன் அப்படின்வாங்க. அந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்தால் அதை அவங்க பின்னி அந்த தட்டு மாதிரி பண்ணி அப்போவே ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு காய், அது ஏதோ ஒரு, அது என்ன பழம்னு கூட எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு பழம் அவங்களுக்கும் தெரியாது, எங்கே இருந்தோ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த சாத்துக்குடி மாதிரியே இருக்கும். அது அது நார்த்தங்காய் கூட கிடையாது, ஆனால் சாத்துக்குடி மாதிரியே இருக்கும்.
ம். நார்த்தங்காய். Okay.
Juice பழம்னுவாங்க, ஆனால் அதுலேயும் எடுத்து ஜூஸ் குடிப்போம். அவ்வளோ அது மாதிரி ஒரு ஒரு மரத்தோடையும் அவ்வளோ அட்டாச்சாக இருந்திருக்கும். சரியா? அப்போது ஒரு சிட்டியில்
I am seeing totally different KKS.
it's my childhood.
Yeah.
சரியா? அப்போ இப்போ வேப்ப மரம் இன்றைக்கும் இருக்குது, அந்த வீடு இன்றைக்கும் இருக்குது. அந்த வீட்டுக்கு நான் போய் இப்போ ரெஸ்டாரண்ட்டாக மாற்றிருக்காங்க. அந்த Front portion நான் போய் உட்கார்ந்த பொழுது எனக்கு ரொம்ப நாஸ்டாலஜிக்காக அந்த டைம்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது.
Okay.
என்னென்னா அந்த வேப்ப மரம் அது கீழே தான் நான் முழு நேரமும் இருப்பேன். அங்கேயே தான் விளையாடிக்கிட்டு இருப்போம், அங்கேயே தான் இருப்போம். அதுக்கிட்ட யாரும் வந்து எதுவும் டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துப்போம். அந்த மாதிரி இருந்தோம். அந்த எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த வேப்ப மரம் வந்து மேலே ஒரு ஆஃபீஸ் செட்டப் மாதிரி இருந்தது. எங்கள் அப்பாவோட ஆஃபீஸ் இருந்ததுன்னு கொண்டு வந்தோன்றதுனால என்ன பண்ணாங்க, அந்த வேப்ப மரம் ரொம்ப இலை நிறைய விழுது அப்படின்றதுனால என்ன பண்ணாங்க, அதை கட் பண்ணாங்க. அதாவது ஃபுல்லாக கட் பண்ணல, அந்த ஒரு போர்ஷனை கட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இது பண்ணி விட்டாங்க.
ஓகே.
அவ்வளோ அழுதாங்க எங்கள் பாட்டி. அது மேலே போய் அந்த இதை அந்த சாணியை கொண்டு போய் அது மேலே முழுக்கி அது வந்து அப்போது அதில் ஃபஸ்ட்டு துளிர் விட்டுது பாருங்க.
ம்.
திரும்ப அதை துளிர் விட்ட போது அவ்வளோ சந்தோஷம் எங்கள் பாட்டி. அன்றைக்கி போயிட்டு அவங்க வீட்டில் போய் எங்கள் வீட்டில் உட்காந்து ஸ்வீட்டு கேசரிலாம் பண்ணி துளிர் விட்டுருது, அந்த மரம் திரும்பி அப்படின்ட்டு. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, சி ஸோ மச் அட்டாச்சு. எங்கள் கூடயே இருந்து எங்கள் கூடயே வாழ்ந்த மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஒரு மரத்தையும். அப்படின்னும் பொழுது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள் அல்லது காடுகளை நம்பி இருக்கக்கூடியவர்கள், இவருடைய மொத்த வாழ்வாதாரமே அதை நம்பி தான். எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை நம்பி இது கிடையாது. ஆனாலும் நாங்கள் அவ்வளோ அட்டாச்சாக இருக்கோம், ஒரு ஒரு மரத்தோடய இருக்கோம்னா அப்போ அவன் எவ்வளோ அட்டாச்சாக இருப்பான் பாருங்க. அப்போது இது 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 இந்த சென்டிமெண்ட்டை ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டில் கடைபிடிச்சிருக்கோம்.
ம்.
அப்படின்னும் பொழுது இதை வந்து சீமான் ஒருவர் வெளியில் வந்து சொல்கிறது எப்படிங்க தப்பாகும்? என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியது இன்றைக்கும் அந்த எனக்கு வந்து சோக் ஆகிடும் அந்த வேப்ப மரத்தை பார்த்தேன். ஏன்னா அந்த வேப்ப மரத்துக்கிட்ட தான் என்னோடய சைல்டுஹுட் இருந்திருக்கு.
ஓகே.
நான் அங்கேயே விளையாடியிருக்கேன், அங்கேயே இருந்திருக்கேன். அப்படின்னும் பொழுது அதெல்லாம் அந்த அசோக மரம்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த சைக்ளோன் வரும்பொழுது அது வந்து இப்படி அது பயங்கரமாக உயரமாக இருக்கும்.
ம்.
அது ஆடி இதுவாகும்போது அதில் தேரையெல்லாம் இருக்கும் மேலே, அது சத்தம் போடும் நைட்லாம். இதெல்லாம் பார்த்து வளர்ந்த நபர்கள் நாங்கள். அப்படின்னும் பொழுது மரம் வந்து நம்முடைய வாழ்வியலில் நம்மோட இருக்கக்கூடிய ஒரு கம்பேனியன் மாதிரி, சரியா? அப்படி இருக்கும் பொழுது அதை விரும்புவது, அதை நேசிப்பது, இல்லை அதோட நம்ம வந்து இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு அப்படின்றத நீங்கள் எப்படி கேலி பொருளாக்குவீங்க? உனக்கு அது மரம், அதை வெட்டினா ஒரு டேபிள் இல்லை ஒரு சேரு, இந்த மாதிரி ஒரு சேரு டேபிள் இந்த மாதிரி நீ பார்க்கலாம். நாங்கள் அப்படியே அதை பார்க்கலையே. பெரும்பான்மையான மக்கள் அதை அப்படி பார்க்கல.
இப்போ இன்னைக்கு சீமானுடைய மாநாட்டுல கூட சொல்லியிருக்காரு, அடுத்ததா தண்ணீருக்கான மாநாடு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இப்போ வரிசையா வந்துட்டு தண்ணீர், இப்போ அடுத்து தண்ணீர் போது அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்றதும் ஒரு ஒரு இதுவா இருக்கு.
ஆமாங்க, நீர் மேலாண்மையை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்முடைய பகுதி, அதாவது தென்னிந்தியா பகுதி எடுத்துக்கிட்டால் நீர் மேலாண்மையில் மிகப்பெரிய அளவில் உயர்ந்து நின்றதாக நம்ம சொல்கிறோம், சரியா? இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து இங்கே வந்த ஆங்கிலேயர்கள் நம்முடைய நீர் மேலாண்மையை பார்த்து நம்முடைய நீர் மேலாண்மையை கொண்டு போய் அங்கே அமல்படுத்தினாங்க, அவங்களுடைய நாட்டில் அமல்படுத்தினாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய நீர் மேலாண்மையில் நம்ம உயர்ந்து இருந்தோம்.
ம்.
ஒரு ஒரு கிராமத்துக்கும் கிராமம் நம்ம இன்றைக்கி புறம்போக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? புறம்போக்குன்றது என்ன? லார்ட் பெம்ப்ரோக் அப்படின்றவர் வந்து அவர் கொண்டு வந்த சட்டம் தான். அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து அது யாருக்கும் சொந்தம் இல்லாத இடங்கள், அது யாருக்கும் சொந்தம் இல்லாத இடங்கள், அது ஊருக்கே சொந்தமான இடம். அது எதற்காக வைக்கப்பட்டதுன்னா, இந்த வானம் பார்த்த பூமியாக இருக்கக்கூடிய மண்ணில் நம்மளுடைய கிளைமேட்டுக்கு நீங்கள் மழை வந்து பெய்யும்பொழுது தான் தண்ணி இருக்கும், மற்ற சமயத்தில் காஞ்சி போயிருக்கும். இப்போ காவிரி கரையே பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் காவிரி போனீங்கன்னா நீங்கள் மழை வரும்போது வெள்ளம் வரும்பொழுது அது நிறைஞ்சிருக்கும். மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரே சுடுமணல் தான். சரியா? அந்த மாதிரியான ஒரு தட்பவெப்பம் கொண்டு வந்த ஒரு பூமியில் நம்ம வந்து இந்த நீர்த்தேக்கங்களை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் தான் அவை எல்லாமே. சரியா? அப்படி ஒரு ஒரு ஊருக்குள்ளும் இருந்த அந்த நீர்த்தேக்கங்கள் இவைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி, அதாவது இவங்களுக்குள்ள தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த வீராணம் போன்ற ஏரிகள்லாம் வந்து ஏற்படுத்தும் பொழுது அதோடைய சித்தாந்தம், அதுக்கு பின்னால் இருந்த யோசனை இதுதான்.
ம்.
சரியா? மேட்டூர்னு சொல்கிறோம். மேட்டூர் பார்த்தீங்கன்னா கல்லணையை கட்டினான் கரிகாலன். கரிகாலன் கட்டினது என்ன? சிமெண்ட் காங்கிரீட் போட்டு கல்லணையை கட்டினானா? ஒன்றும் கிடையாது, மணல் திட்டு. இந்த மணல் திட்டை கரிகாலன் காலத்தில் ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த மணல் திட்டை அவன் எதற்காக ஏற்படுத்த வேண்டும்? வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது மட்டும் நம்ம, அதாவது அந்த அந்த காலகட்டத்தில் மட்டும் நமக்கு வந்து சேதம் ஏற்படுது, மற்ற நேரத்தில் நமக்கு தண்ணி கிடைக்காம போகுது அப்படின்றதுனால அதை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படின் பொழுது இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குள்ளே நமக்கு ஒரு உணர்வு ரீதியான தொடர்பு இருக்குது. அப்படின்போது அதை வெளிப்படுத்தி ஒரு தலைவர் சொல்கிறார் அப்படின்னா அதில் என்ன பிரச்சனை? இதனால் யாருக்காவது பாதிப்பு இருக்கா?
ம்ஹும். இல்ல.
இது ஏன் கேலி பொருளாக நீ பார்க்குறனா அந்த அளவுக்கு நீ உதாசீனப்படுத்தியிருக்க. இந்த சமுதாயம் இவையெல்லாம் உதாசீனப்படுத்தியிருக்கின்ற காரணத்தினால தான் இவைகளுடைய அருமை தெரியாமல் நாம் போயிட்டுருக்கோம். ஒரு ஜென்ரேஷனே வந்து இதோடைய அருமை தெரியல. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மரங்களோட இவ்வளோலாம் எனக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கு, இவ்வளோலாம் எங்கள் பாட்டி இருந்த பொழுதுலாம் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மரத்தோடையும் உட்காந்து ஒரு செம்பருத்தி இருக்கும், அந்த செம்பருத்தியில் பூ வரணுன்றதுக்காக அந்த அளவுக்கு மன்றாடுவாங்க. ஆனால் பூ நல்லா வந்துருச்சுனாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி மல்லிப்பூ, அது பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி அப்படின்னு சொல்லி அது வரணுன்றதுக்கு அவ்வளோ இது பந்தல் போட்டிருப்பாங்க. அந்த மல்லிப்பூக்காக ஒரு பந்தல், அந்த பந்தல் எதுவும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அவ்வளோ பார்த்து பார்த்து இது பண்ணுவாங்க. கருவேப்பிலை மரம் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, வச்சுருப்பாங்க எங்கள் வீட்டில். எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார், அவர் ஒரு மரத்தை வச்சார்.
ஓகே.
அதை கொண்டு போய் அவர் என்ன பண்ணுவார், டெய்லி அவரும் என்ன பண்ணுவார், விடாமல் டெய்லி ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு போய் டெய்லி ஒரு டம்ளர் மட்டும், ஒரு டம்ளர் தண்ணியில் அப்படியே வளர்ந்துருமா அது அப்படின்னு எங்கள் பாட்டி திட்டுவாங்க. ஆனால் அவரும் விட மாட்டார். அது ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வளரவும் வளராதுன்னு வைங்க, இருந்தாலும் விட மாட்டார் அவர். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ நம்முடைய அட்டாச்மெண்ட், ஒரு மரம் நல்லா வரும்பொழுது, ஒரு மரம் பட்டு போகும்பொழுது, ஒரு மரம் காய்க்காத இருக்கும் பொழுது, ஒரு மரம் நிறைய காய்க்கும் பொழுது, இதெல்லாம் வச்சு அவர் emotions are so attached with. இது என்ன தப்பு இருக்குது? இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அது மாதிரி இருக்கா? ப்ளே ஸ்டேஷனை போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. நான் வந்து
ஆப்வியஸா நாளைக்கு என்ன கேட்டாலே எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன்.
I don't want to sound like a boomer, boomer மாதிரி நான் பேச விரும்பலை.
Yeah.
ஆனால் நான் என்ன, ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதோடைய அருமையே தெரியாமல் போயிடுச்சுல.
ஆப்வியஸா.
நீங்கள் மரத்துக்கீழே நீங்கள் விளையாடிருக்காங்களா? இவங்க வில்லேஜில் இன்னும் இருக்காங்க, கிராமங்களில் இன்னும் அது அந்த அது இருக்குது. நீ நகரங்களில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எங்கே எல்லாம் கான்கிரீட் ஜங்கிள் ஆகிடுச்சு. இங்கே எங்கே நீ விளையாட முடியும்? நீ போயிட்டு மரத்துக்கீழே. அப்போது இதையெல்லாம் திருப்பி கொண்டு வந்து நினைவுபடுத்தி இதெல்லாம் நமக்கு அவசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருப்பது. 10 தலைவர்களும் ஒரே மாதிரி செயல்படுறாங்க. ஒரு தலைவர் தனியாக செயல்படுறாருன்னா அந்த ஒரு தலைவர் செயல்பட்டமே என்ன பிரச்சனை?
ஓகே, ஒரு பக்கம் வந்துட்டு இவர் இந்த மாதிரி பேசியிருந்தாங்க, அதை வந்து ட்ரோல் ஆக்கிட்டு இருக்காங்க, இன்னுமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கேரவன் யூஸ் பண்ணதை வந்துட்டு மக்கள்லாம் வெளில இருக்காங்க, உங்க தொண்டர்கள்லாம் வெளில இருக்காங்க, நீங்க என்ன உள்ள ஏசில கேரவன்ல இருக்கீங்க? இதை வந்து விஜய்க்குமே பண்ணாங்க, விஜய் மாநாட்டிலுமே பேசியிருந்தாங்க. இது எப்படி இது?
விஜய் வந்து தனி விமானத்தில் அவர் மதுரைக்கு வராரு.
ம்.
அவருடைய காசை அவர் செலவு பண்ணுறாரு, சரியா? அவருடைய காசை செலவு பண்ணி அவர் தனி விமானத்தில் வராரு. அவர் அங்கே கேரவனில் எங்கேயாவது இருக்கணும்ல, தங்கி இருக்கணும்ல, ஹோட்டலில் தங்கலாம்.
ஆமா,
தலைவர்கள் வந்தாங்கன்னா இங்கே தங்குவாங்க, ஹோட்டலில் தங்குவாங்க.
ஹோட்டல்ல.
மரத்தடியிலே தங்குவாங்க? இல்லை இல்லை, ஹோட்டலில் தான் தங்குவாங்க. ஹோட்டலில் தங்குறதுக்கு பதிலாக கேரவனில் தங்குறாரு.
ஓகே,
இவ்வளோதான் வித்தியாசம், சரியா? இன்றைய தேதியில் கேரவன் அப்படின்றது என்ன, அந்த கலாச்சாரம் வந்து சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் கூட கேரவன் யூஸ் பண்ணுறாங்க.
கேரவன்ஸ் யூஸ் பண்றாங்க.
ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஏன் ப்ராக்டிக்கலாக இருக்குன்னா இது லக்ஸுரின்னு சொல்லலை. இப்போ நீங்கள் இப்போ வடிவுக்கரசி அம்மாலாம் சொல்லியிருப்பாங்க, அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா மரம் இருக்கும், மரத்துக்கு நாங்கள் எல்லோரும் உட்காந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம்.
ம். ஈஸிலி ஆக்சசிபிளா இருக்கு.
வேறு வேறு ஸ்டூடியோஸ் இருக்கும், வேறு வேறு ஸ்டூடியோஸில் வேறு வேறு படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லோரும் சேர்ந்து லஞ்ச் போது எல்லாம் சேர்ந்து உட்காந்துருப்போம். அந்த மாதிரி ஒரு ஆக்சசிபிலிட்டி இருந்தது. இப்போ எல்லாரும் போய் கேரவனில் போய் உட்காந்துக்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கேரவன் அப்படின்றது ஒரு நெசசிட்டி ஆயிடுச்சு. நீங்கள் ரெடியாகி வரணும்ல.
ம்.
சீமான் வந்து நம்மள ஒருவர் தான். இப்போ நீங்கள் சீமான் ஒரு அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு அங்கே வந்து வேத்து விறுவிறுக்க அங்கே வந்து நின்னாருன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
ஆனா அப்படிதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. மக்கள்ல அப்படிதான் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் வரலன்ட்டு.
ட்ரோல் பண்ணுறவங்களை விட்டுருங்க, மக்கள் அதை எதிர்பார்க்கல, சரியா? அவருடைய தலைவர் அப்படின்னும் பொழுது அவர் அங்கே வராரு. அங்கே அங்கே ஹோட்டலில் இருந்து வரணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அதுக்கு பதிலாக அவங்க இங்கே இருக்க போகிறாங்க.
டைம் எடுக்கும்.
எவ்வளோ செலவு? அது ஆல்மோஸ்ட் அதே சார்ஜ் தான். ஒரு ஹோட்டலில், ஸ்டார் ஹோட்டலில் போய் நீங்கள் ரூம் போட்டிங்கனாலும் இன்றைக்கி வந்து கேரவனே அந்த அளவுக்கு சீப்பாக கொண்டு வந்துட்டாங்க. அந்த கேரவன் நீங்கள் பார்த்தீங்களா? அது ஒன்றும் பெரிய பெரிய மல்டி ஃபெசிலிட்டி இருக்க கேரவன்லாம் கிடையாது. சாதாரண வேன். நீங்கள் அந்த கேரவனை நானும் பார்த்தேன், எல்லோரும் சொல்கிறாங்களே நானும் பார்த்தேன்.
ம். ம்.
சீமான் இருந்தது பெரிய பெரிய ஃபெசிலிட்டி இருக்கிற, இப்போ விஜய்க்கெல்லாம் வைக்கிறாங்கன்னா பெரிய பெரிய ஃபெசிலிட்டி இருக்கிற கேரவன். இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சாதாரணமாக இருக்குது. அவர் ஃபேமிலியோடு வந்திருக்காரு, அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்க, அவங்க பசங்க ஒய்ஃபு இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களோட அங்கே உட்காந்துருக்காரு, இறங்கி வராரு, அவ்வளோதான். இதுக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ செலவாகும்? 25,000 ரூபாய் ஆகுமா?
ம்.
ஒரு நாளைக்கு வாடகை அவ்வளோதான், 25,000 30,000 அவ்வளோதான். அந்த கேரவனுக்கு அவ்வளோதான் இருக்கும். இப்போ 25,000 30,000ன்றதை நீங்கள் ஹோட்டலில் போய் தங்கி நீ அவன் சாப்பாடு செலவு, அந்த செலவு, இந்த செலவு எல்லாம் பார்த்தாலும் அதானே வரப்போகுது. அதை கட்சி தானே செலவு பண்ணுறாங்க. இல்லை ஊர்லேருந்து திருடி வந்து அவர் செலவு பண்ணார்? இல்லை இல்லை, திருட்டு பணத்தில் அவன் அவன் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறான் ஒரு ஒரு ஊருக்கும். அதையெல்லாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. பிளேன் கம்பெனியே வாங்குறான்.
திருட்ரெயினில் வந்த குடும்பம் ஃப்ளைட்டு கம்பெனியே வாங்குது. இதே அவனும் கேட்க மாட்டேங்கிறான். ஸ்டாலின் வந்து இன்னைக்கு பட்னாவுக்கு போனார்.
ம்.
ஏன் பட்னாவில் நார்மல் ஃப்ளைட்டில் போனால் ஃப்ளைட்டு போகாதா, பறக்காதா? சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் போகிறாரு. நீ என்ன தமிழ்நாட்டுக்கு போய் ஏதாவது முதலீடு வாங்கி வரத்துக்கு போனியா நீ? இல்லை இல்லை, நீ போனது எதுக்கு? அங்கே ராகுல் காந்தி வந்து எங்கேயாவது விஜயோட போயிட போகிறாருன்னு பயத்தில் நீ அங்கே போன. அப்போ நீ அங்கே அது உன்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக நீ போகிற. ஒன்று திமுக அதுக்கு பணம் கொடுத்துருக்கணும், இல்லை நீ உன் பாக்கெட்லேயும் பணம் கொடுத்துருக்கணும். முதலமைச்சர் நீ அங்கே போகிறதுனால தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கு பணம் கொடுக்குது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்? நீ ராகுல் காந்தி போய் செலவு பண்ணி பேசுறதுக்கு நாங்கள் ஏன்பா பணம் கொடுக்கணும்? இதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? ராகுல் காந்தி உத்தரவாதம் கொடுப்பாரா? கர்நாடகாவிலேருந்து காவேரி நீரை வந்து நாங்கள் பிரித்து கொடுப்போம் உத்தரவாதம் கொடுப்பாரா? சித்தராமையா முடியாது என்று சொன்னாலும் சித்தராமையாவே நீக்கிவிட்டு, டி.கே. சிவகுமாரை நீக்கிவிட்டு நான் கொடுப்பேன் உத்தரவாதம் கொடுப்பாரா ராகுல் காந்தி? அப்புறம் நீ எதுக்கு இங்கேருந்து அங்கே போகிற? சரி நீ போகிற, அது உன்னுடைய அரசியல் தேவைக்காக போகிற, இல்லை பல தனிப்பட்ட விஷயங்களுக்காக நீ போகிற, அதுக்கு எதுக்கு ஏன் பணத்தை செலவு பண்ணுற?
ம்.
அதை தான் நீ நியாயமாக கேட்கணும் கேள்வியை. எப்படிடா என் காசை நீ செலவு பண்ணி 13 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா, இல்லை 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, ஏதோ ஒரு லட்சம் சரியா, இது செலவு பண்ணி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு நீ இங்கேருந்து பீகார் போகிற, பட்னாக்கு போகிற, எதுக்கு போகிற? தமிழகத்திற்கு ஏதாவது உரிமையை மீட்டு கொடுக்கறதுக்காக போகிறியா? இல்லை தமிழகத்துக்கு ஏதாவது மூலதனத்தை கொண்டு வருவதற்காக, முதலீட்டை கொண்டு வருவதற்காக கொண்டு போறியா? இல்லை, நீ போகிறது அவர் விஜயோட விடுவாருன்றதுக்காக உன்னுடைய கட்சி தேவைக்காக நீ போகிற. அதை ஒரு பையன் கேள்வி கேட்டனா பாருங்க. இங்கே கட்சி காசு கொடுத்து ஒரு கேரவனை ரெடி பண்ணி அதில் அதோடைய தலைவரை வைத்து அழகு பார்த்தால் உனக்கு என்ன பிரச்சனை?
ஒரு பக்கம் வந்துட்டு டிவிகே வெர்சஸ் என்டிகே அப்படின்ற ப்ராப்ளம் வந்து போயிட்டே தான் இருக்கு. ஆனா என்டிகே தான் நம்ம அதிகமா அவங்களுக்கு ஆப்போனண்டா பேசுற மாதிரி இருக்கு. இது எங்க போய் முடியும் அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. என்டிகே வந்து தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்காங்க.
அது அவங்களுடைய அரசியல் முடிவு. அதாவது நான் வந்து இவரை எதிரியாக நினைப்பேன் அப்படின்னு நினச்சி அவங்க பயணிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய அரசியல் முடிவு சரியா?
ம்.
இது அதுக்கு பின்னாடி ஏதாவது கால்குலேஷன் இருக்கலாம்.
ஓகே.
நான் வந்து சீமான் எப்படி தன்னுடைய அரசியலை கட்டமைக்க வேண்டும்னு அறிவுரை கொடுக்கக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் நினைக்கல. சீமான் அந்த முடிவை எடுக்கிறார், அவங்களுடைய கட்சி அந்த முடிவை எடுக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய உரிமை சரியா? அது அவங்களுக்கு பயனளிக்கும்னு அவங்க நினச்சாங்கன்னா அவங்க பட்டு போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு பின்னால் இவ்வளோ தூரம் போய் நீங்கள் மல்லு கட்ட வேண்டிய அவசியம் கிடையாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. பட் என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் கொண்டு போய் அவங்க மேலே திணிக்க முடியாதுல்ல,
ஆப்வியஸா.
அது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஒரு நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு பின்னால் நீங்கள் இவ்வளோ போய் நீங்கள், அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய பில்டப், நீங்கள் கஷ்டப்பட்டு கிரியேட் பண்ண, அதாவது நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள்லாம் செலவு செய்து கிரியேட் பண்ண ஒரு பார்வை மார்க்கெட்டிங் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நாம் தமிழர் கட்சி ஃப்ரீயாக கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
யாருக்கு? தவெகவுக்கும் விஜய்க்கும் அப்படின்றது தான் நாம் பார்க்கக்கூடியது.
தாவேக்காக்கு.
இது என்னுடைய பார்வை. என்னுடைய பார்வையை நான் அப்படியே மற்றவங்க மேலே திணிக்க முடியாது.
கண்டிப்பா. ஓகே சார், உங்க நேரத்தை செலவு பண்ணி இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.